ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் ரொம்ப அழகான ஒரு எபிசோடாக தான் இருந்துச்சு. ஆனால் டிஆர்பிக்கு இந்த அழகான எபிசோட் போதாதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அழகான எபிசோடோட சேர்ந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது ஃபயரான எபிசோடும் கொடுத்தாங்க அப்படின்னா இன்னுமே வர்த்தாக இருக்கும். இந்த வீக்கும் இப்படியே ஓட்டிடுவாங்களா அப்படின்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம், கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக கொண்டு போயிருந்தாங்க. ஒரு பக்கம் காவேரி அண்ட் நிவின் ரெண்டு பேரும் வந்து விஜயை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போதே பேசிட்டு வராங்க. ஏன் காவேரி நீ இவ்வளோ செல்ஃபிஷாக இருக்க, அவரை பற்றி இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னும் போது அவர் கூட நீ சேர்ந்து வாழலாமே அப்படின்ற மாதிரி. இதில் எவ்வளோ பேர் சஃபர் ஆகுறாங்கன்னு தெரியுதா, விஜய் ரொம்ப சஃபர் பண்ணுற நீ உங்கள் அம்மாவை பற்றி யோசிச்சு உங்கள் ஃபேமிலியை பற்றி யோசிச்சு அப்படின்ட்டு. ஆமாம், இவ்வளோ பேரை நான் செல்ஃபிஷாக யோசிக்கிறேன் அப்படின்னா நான் சந்தோஷமாக இருக்கணும்ல, அது ஏன் நிவின் நானும் சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அது சொன்ன உடனே நிவீனுக்கு கொஞ்சம் கில்ட் ஆயிடுது. சாரி காவேரி, நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை, விஜயோட சூழ்நிலையை சொல்லணும்னு நினச்சேன், இந்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு. சரி விடுங்க நிவின் அப்படின்ட்டு போகும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஓரமாக நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் பாக் விஜய் வந்து படுத்துட்டு இருக்காரு. காவேரி நிவின் ரெண்டு பேரும் வராங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்ட்டு விஜய் பார்த்த உடனே கேட்குறாரு. அது எப்படி வராமல் இருக்க முடியும், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் உங்களுக்கு குணமாக வர வரைக்கும் அப்படின்ட்டு. சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறா, இதில் அவளை அவரை வேற கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்ட்டு. எனக்கு சின்ன வயசுலேயே வந்துருச்சு, இதுக்கு மேலே எனக்கு வராது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி நிவின் பேசிகிட்டு இருக்காங்க. மூணு பேரும் உட்காந்து டாம் அண்ட் ஜெரி மாதிரி எப்பயும் போல் அவங்களோட சண்டையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க க்யூட்டாக நம்ம விஜயும் காவேரியும். பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன இப்படி அவரை பார்த்துக்கணுன்னு தானே வந்த, ஏன் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்க, நாங்கள் அப்படி தான் நிவின், எப்பயுமே இப்படி தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய். இங்கே சேஃப் தானா அப்படின்னு விஜய் கிட்ட கேட்குறாரு. சேஃப் தான், அப்படி ஒன்றும் யாரும் இங்கே தேடிட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு விஜய். நான் ஜூஸ் போட்டு வரேன் அப்படின்னு காவேரி உள்ளே போகிறாங்க. இங்கே விஜயை வந்து பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. ஃபீவர் வந்துருச்சு விஜய்க்கு. டேப்லெட் கொடுத்துட்டு ஐஸ் வாட்டர் ஒத்தடம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஏசியில் ஐஸ் வாட்டர் ஒத்தடம் எதுக்கு அப்படின்ற மாதிரி விஜய். இல்லை அந்த கொப்பளத்துலலாம் ஐஸ் வாட்டர் ஒத்தடம் கொடுத்தா நல்லா அமுங்கிரும் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லி கை முதுகு எல்லாம் ஒத்தடம் கொடுத்து விடுறாங்க. ரொம்ப கூச்சப்படுறாரு டிஷர்ட்டை கழட்டுறதுக்கு. நான் கழட்டி விடவா அப்படின்ற மாதிரி காவேரி கால் மேலே தூக்கி வச்சு கால்லையும் ஒத்தடம் கொடுக்குறாங்க. எல்லாம் ஒத்தடம் கொடுத்து அதை எப் அவரை எப்படியாவது கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கேரிங்காகவும் அஃபெக்ஷனாகவும் இருக்காங்க நம்ம காவேரி அப்படின்னு சொல்லணும். இன்னொரு பக்கம் அத்தை இங்கே தோசை சுட்டு கொடுத்துட்டு இருக்காரு குமரன் கங்காக்கு. அதை பார்த்துட்டு அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் குமரன் பேசுனதுல கொஞ்சம் மாறி இருக்காங்க போல இருக்கு. எதுவும் சொல்லலை. உன் புருஷன் உனக்கு தானே சுட்டு கொடுக்குறா, அதனால சாப்பிடு, குழந்தைக்கு நல்லது கேரட் தோசை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிடுறாங்க. உங்கள் அம்மா கிட்ட இவ்வளோ பெரிய சேஞ்சஸ் நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இங்கே கங்கா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு மூணு நாள் தான் மாறிடுவாங்க அப்படின்ட்டு. இங்கே அதே மாதிரி நிவின் வராரு. நிவினும் இவங்களை பார்த்து கலாய்ச்சிட்டு போகிறாரு. யமுனாவை கூப்பிட்டு போகிறதுக்காக வராரு. அவளுக்கு ஏதோ ஒர்க் இருக்குன்னு அவள் கிளம்பிட்டா நிவின் அப்படின்ற மாதிரி. நடத்துங்க நடத்துங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் சாரி அப்படிங்கிற மாதிரி நிவின். இன்னைக்கு ஒரு நாள் தான் செஞ்சு கொடுத்தீங்க, அதுக்கே எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கங்கா. ப்ரீ கேப்பும் ரொம்பவே அழகாக தான் இருந்துச்சு. ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி காவேரி விஜய அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டி ப்ரீ கேப் வந்து காமிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடும் அதுதான். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு எபிசோட் வர்த்தா தான் இருந்துச்சு. இது பத்தவே பத்தாது டிஆர்பிக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மைண்ட் வாய்ஸ் என்ன பண்ணுறாங்க டீம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக வெண்ணிலாக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த ஸ்கெடியூல்லையாவது கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம்.